வெள்ளாடு நான் உன்னை அசை போடுறேன், புது சொல்லோடு நான் எசபாடுறேன். வெள்ளாடு நான் உன்னை அசை போடுறேன், புது சொல்லோடு நான் எசபாடுறேன். எனக்காக பிறந்தேன்னு எடை போடுறேன், நீ இல்லாட்டி போன ஆண்டி மடமாகுறேன். நீ எனக்காக பிறந்தேன்னு எடை போடுறேன், நீ இல்லாட்டி போன ஆண்டி மடமாகுறேன். செய்தி சொல்லு தேதி சொல்லு காத்து கிடக்கேன், வாடா பூ போல பூத்து கிடக்கேன். நீ செய்தி சொல்லு தேதி சொல்லு காத்து கிடக்கேன், வாடா பூ போல பூத்து கிடக்கேன். போடு தான நன்ன தான நன்ன தான நன்ன தானா தான நன்ன தான நன்ன தான நன்னா தான நன்ன தான நன்ன தான நன்ன தானா தான நன்ன தான நன்ன தான நன்னா.